எல்லாருக்கும் வணக்கம். என்ன தட்டில் முட்டை ஓடு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த முட்டை ஓடை நல்லா வெயில காய வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பிறகு இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பக்கெட்டில் நம்மளுக்கு கஞ்சி தண்ணி கஞ்சி தண்ணி அதே போல் டீ வந்து நம்ம கொதிக்க வச்ச தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. திக்காக வச்ச பிறகு இந்த அரவை வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்படியே ஓவர் நைட் வந்து நல்லா ஊறி எடுக்கணும். அப்போ தான் இந்த கலவை வந்து யூஸ் ஆகும். இப்போது காலைல இருக்கிற இந்த கலவை வந்து நம்ம எவ்வளோ செடி இருக்கோ அது வரைக்கும் நம்ம வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லையா நம்மளுக்கு தேவையான தண்ணி வந்து ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு மக்கு
தண்ணி தான் ஊற்ற போகிறோம் எல்லா செடிக்கும். அதனால் நம்ம வந்து நாலு மக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த கலவையை ஓவர் நைட்டு நம்ம வந்து ஊற வச்சதால் நல்லா பொங்கி வந்திருக்கு மேலே. இது வந்து ஒரு குச்சாலேயோ இல்லை மக்காலேயோ நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் கொஞ்சம் ஸ்மெல்லு வரும் தான், ஆனால் செடிங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த உரம் எதுக்குன்னா செடி நல்லா துளுத்து வளர்கிறதுக்காகவும் நல்லா மொட்டுகள் வந்து விடுறதுக்காகவும் தான் இந்த தண்ணி நம்ம ஊற்றுறோம். வாரத்துக்கு ரெண்டு முறை இல்லைன்னா ஒரு முறை ஊற்றினா கூட போதும். இது எங்களுடைய ரோஜா செடி. நான் வந்து களையை வந்து கட் பண்ணிட்டேன். இந்த களையை வந்து நான் பின்னாடி வைக்கிறேன் பாருங்கள். எங்கள் ரோஜா செடி முன்னாடி எப்படி இருந்ததுன்னு அதை பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதால இது வந்து நம்ம வந்து மொட்டு விடுறதுக்காக கீழே வந்து செம்பருத்தி செடிக்கு வந்து நம்ம ஊற்ற போகிறோம். இது வந்து இன்னும் மொட்டு விடலை, இப்போ தான் துளுத்து விட்டுட்ருக்கு. அதனால் மொட்டு விடுறதுக்காக இந்த தண்ணி வந்து ஊற்றுறோம். இது வந்து வாரத்துக்கு நம்ம ஒரு முறை ஊற்றினாலே போதுமானது. இந்த மாதிரி தான் கிளைங்க வந்து ரோஜா செடிக்கு விட்டுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் உங்கள் செடிகளுக்கு பயன்படுத்திட்டு ரிசல்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.